நேற்று நான் ஒரு விஜய் அண்ணன் போட்டிருந்த வீடியோவை பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? எந்த வாயால் அவர் அங்கிள்னு கூப்பிட்டாரோ சிஎம் சாரை, அந்த வாயால் சார் சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட மக்கள் எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசி விட்டுருக்கிறாரு. நீங்க எந்த அளவுக்கு விஜயை காயப்படுத்தி விஜய் அண்ணாவை கஷ்டப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு விஜய் சாரை இன்னும் நாங்கள் மேலே மேலே தான் கொண்டு போவோமோ, கீழே ஒரு பொழுதும் கொண்டுட்டு வர மாட்டோம். இது ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. என்னென்னவோ சொல்கிறாங்க, வீடியோ பார்த்தாலே தூக்கம் வர மாட்டேங்குது. விஜய் வீட்டில் பாம்பு, விஜயை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகணும், என்னென்னமோ சொல்கிறாங்க. வேண்டாம். நீங்கள் விஜய் அண்ணாவை வந்து நீங்கள் என்ன சொல்றது, அவரை தண்டிக்கணுன்ற இதுல மக்களை வந்து கோவத்துக்கு ஆளாக்குறீங்க. ஒரு பொழுதும் அதால உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் எப்ப இந்த மாதிரி வார்த்தை விட்டாரோ, என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்குங்க, நான் வீட்டில தான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன், அவங்க மேல கை வைக்காதீங்கன்னு அவர் எப்ப சொன்னாரோ அப்பலேருந்து இன்னும் இன்னும் மக்களுக்கு அதிகமா அவரை கொண்டுட்டு போகணும், அவர் தான் வரணும்னு தோணுமோ ஒழிஞ்சு அவரை ஒருபோதும் கீழே எடுத்துட்டு வர முடியாது. வேண்டாம், நான் சொல்றேன், இப்போ எங்களை என்ன வேணாலும் பண்ணிடுங்க, விஜயா அண்ணாவை மட்டும் தயவு செஞ்சு எதுவும் அவரை திட்டினாலே தாங்கிக்க முடியாது எங்களால. அவர் வீட்டுல வந்து பாம்பு, அவரை வந்து எதனா பண்ணணும், அவரை வந்து போலீஸு கூட்டுரும் போகணும்னு நினைச்சா தமிழ்நாடு கொத்தளிச்சிரும். என்னால ஒண்ணுமே முடியல. அவரு பேசி அவர் கலங்கி போய் உட்கார்ந்துருக்கிறதே என்னால பார்க்க முடியல. தயவு செஞ்சு விஜய் அண்ணாவை திட்டாதீங்க, விஜய் அண்ணாவை வந்து புண்படுத்தாதீங்க ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேட்குறேன். அவர் இந்த போஸ்ட்ல என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வேணாலும் நான் காட்டுறேன்.